அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. நிழலின் அருமை. இரவு சாப்பாட்டுக்கு பின் மகன் மருமகளுடன் ஹாலில் உட்கார்ந்திருந்தார் மாணிக்கம். 10 வயது பேரனும் 8 வயது பேத்தியும் விளையாடி கொண்டிருந்தன. 4 நாள் விடுமுறை வருதே, எங்க போகலாம்னு பிளான் பண்ண வேண்டாமா என்று பேச்சை ஆரம்பித்தாள் மருமகள். திருச்செந்தூர் போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கன்னியாகுமரி போய் அங்கே தேவஸ்தானம் பெருமாள் கோவிலில் சாமி கும்பிட்டு வரலாமா, என்ன சொல்றீங்க என தன் விருப்பத்தை சொன்னார் மாணிக்கம். விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள் இருவரும் அப்பாவிடம் ஓடி வந்து, அப்பா கோவிலுக்கு போக வேண்டாம், கொடைக்கானல் போகலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும் என்றன. சரி, பிள்ளைங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, 4 நாள் கொடைக்கானல் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், நல்ல ரிசார்ட்டாக பார்த்து புக் பண்ணிடுறேன் என்று மகன் சொல்ல மாணிக்கத்தின் முகம் வாடியது. எப்போதுமே அவர் ஆசைக்கு யாரும் மதிப்பு கொடுப்பதில்லை. வயதான காலத்தில் கோவில் குளம் போக வேண்டுமென்ற அவரது ஆசை இப்படிதான் நிராசையாய் போய்விடுகிறது. மகனை நம்பியிருக்கும் வயது, அவர் பேச்சு எடுபட போவதில்லை என அமைதியாக இருந்தார். இதை கவனித்த மருமகள், மாமா திருச்செந்தூருக்கு இன்னொரு முறை போகலாம், இப்ப பிள்ளைங்க ஆசைப்பட்டபடி கொடைக்கானல் போகலாம் மாமா என்றாள். பதில் சொல்லாமல் எழுந்து போனார் மாணிக்கம். என்னங்க மாமாவுக்கு வருத்தம் போலிருக்கு, எதுவுமே சொல்லாம போறாரு என தன் கணவரிடம் கூறினான். போகட்டும் விடு, எல்லாம் சரியாயிடும். அப்பா எப்பவும் இப்படித்தான் சின்ன பிள்ளை மாதிரி கோபிச்சுப்பாரு. அனைவரும் கொடைக்கானல் கிளம்பினார். நான் வரணுமா என்ன, நீங்க போயிட்டு வாங்களே. என்னப்பா இது, உங்களை இப்படி தனியா விட்டுட்டு போக முடியும், கிளம்புங்க போகலாம் என்று மகன் சொல்ல வேண்டா வெறுப்பாக துணிமணிகளை எடுத்து வைத்தான். மாமாவுக்கு கொடைக்கானல் வருவதில் துளியும் இஷ்டமில்லைங்க, 2 செட் ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்காரு. சரி, நீ அவருக்கு வேண்டிய மப்ளர் சால்வை எல்லாம் எடுத்து வை, அங்கே குளிரும், அப்பாவால் தாங்க முடியாது. வரிசையாக குட்டி குட்டி வீடு போல கட்டப்பட்ட அந்த ரிசார்ட் இயற்கை சூழ அழகாக காட்சி தந்தது. 2 அறைகளுடன் நல்லா வசதியாக இருக்குங்க, மாமாவுக்கு ஒரு அறை கொடுத்துடுவோம், ஹீட்டர் கூட இருக்கு என்றாள் மருமகள். பிள்ளைகள் இருவரும் சந்தோஷம் பிடிபடாமல் அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்தன. காலை காஃபி டிஃபனுக்கு பிறகு வெளியே சுற்றி பார்க்க அனைவரும் கிளம்பினர். அறையில் உட்கார்ந்திருக்கும் மாணிக்கத்திடம் வந்தாள் மருமகள். மாமா கிளம்பலையா, வெளியே போயிட்டு வரலாம், புறப்படுங்க. இல்லைம்மா நான் வரல, ஏற்கனவே பார்த்த இடம்தான், நான் வந்து என்ன செய்ய போறேன், நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன். கணவனை பார்த்தா. அப்பாவுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா விட்டுடு, இங்கே இருக்கட்டும், நாம் போயிட்டு வருவோம், மதியம் வந்து அவரையும் சாப்பிட அழைச்சிட்டு போகலாம் என்று கூறியவன் மனைவி காதில் மட்டும் விழும்படியாக கிசுகிசுப்பாக, அப்பாவுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி, அவரை ஒன்றும் செய்ய முடியாது என்றான். தாத்தா வாங்க தாத்தா, கொணா குகையெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் என அழைத்தனர் பேரப்பிள்ளைகள். நான் வரலப்பா, நீங்கள் அம்மா அப்பாவோட போயிட்டு வாங்க என்று கூறி அவர்கள் கிளம்பியதும் வெளியே வந்தா.
புல்வெளியில் நடந்து அங்கிருக்கும் பெஞ்சில் அமர்ந்தார். ஒரு வயசுக்கு பிறகு பிள்ளைகளின் பேச்சை கேட்டு வாழ வேண்டிய சூழலுக்கு பெத்தவங்க தள்ளப்படுறாங்க. அவர்களுடைய விருப்பங்களை ஆசைகளை காது கொடுத்து கேட்கக்கூட அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. என்ன செய்வது, நாம் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். அவர்கள் பராமரிப்பில் இருப்பதை நினைச்சு சந்தோஷப்பட்டு காலத்தை கடத்திட்டு போய் சேர வேண்டியதுதான் என நினைத்து வருந்தினார். சார், சென்னையிலிருந்து வந்தாங்களே, அவங்களோட வந்தவங்க தானே நீங்க? உங்க மகனா? எல்லாரும் வெளியே சுற்றி பார்க்க போயிட்டாங்க போலிருக்கு, நீங்க போகலையா? பக்கத்தில் இருந்தவர் கேட்க நிமிர்ந்து பார்த்தார் மாணிக்கம். அங்கே அவர் வயதைத்த ஒருவர் நின்றிருந்தார். அடிக்கடி பார்த்த இடம்தான், இங்கே இருப்போம்னு இருந்துட்டேன். உட்காருங்க சார். நீங்களும் கொடைக்கானல் சுற்றி பார்க்க வந்தவங்களா என புன்சிரிப்புடன் கேட்டார் மாணிக்கம். இல்லைங்க, இந்த ரிசார்ட் வச்சு நடத்துகிறவன், இது என்னோட இடம்தான். அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கு. இதை நீங்கள் தான் கவனிக்கிறீங்களா? வேலைக்கு ஆள் இருக்காங்க, பொழுது போக அப்பப்போ வந்து போவேன். எவ்வளோ நேரம்தான் வீட்டில் தனியாக இருப்பது என்றவரின் குரலில் சோகம் தெரிந்தது. உங்கள் குடும்பமெல்லாம் எங்கே இங்கே இல்லையா? எல்லாரும் இருந்தாங்க, ஆனால் இப்போ எனக்குன்னு யாருமே இங்கே இல்லை. என் மகன், குடும்பம், மனைவி எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்கு போனபோது கார் விபத்தில் இறந்து போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த மகள் அமெரிக்காவில் இருக்கா. இருக்கிற சொத்துக்களை காப்பாற்றி அவள் கையில் கொடுத்துட்டு நேரம் வரும்போது போய் சேர வேண்டியதுதான். நாம் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை அமைவதில்லை. பேரன் பேத்தி மகள் மருமகள்னு சந்தோஷமாக வளர கொடுப்பின எனக்கு இல்லை. பணம் காசுக்கு குறவில்லை. பக்கத்தில் இருந்து சாப்பிட்டியா, என்ன வேணும்னு கேட்க தான் ஆள் இல்லை. வயசான காலத்தில் பிள்ளைகள் அருகில் வாழ்றது சொர்க்கம். அந்த கொடுப்பின எல்லாருக்கும் கிடைப்பதில்லை என்றார். மாலை பொழுது ரம்யமாக இருக்க லேக் பைக்கம் போயிட்டு வரலாம், கிளம்புங்க என்றான் மகன். மருமகளும் பேரன் பேத்தியும் புறப்பட தானும் கிளம்பி தயாராக வந்தார் மாணிக்கம். மாமா, நீங்களும் வர்றீங்களா? சந்தோஷ குரல் கேட்டாள் மருமகள். ஆமாம்மா, நானும் வரேன். என் பேரன் பேத்தியும் சந்தோஷத்தை நானும் பகிர்ந்துக்க போறேன். சால்வையும் மப்ளரையும் கொண்டு வந்து அப்பாவிடம் தந்தான் மகன். போட்டுக்கங்கப்பா, குளிர் உங்களுக்கு ஆகாது. அடுத்த முறை விடுமுறை வரும்போது கட்டாயம் எல்லாரும் திருச்செந்தூர் போயிட்டு வருவோம் என சமாதானப்படுத்துவது போல் கூறினான். மனதில் இருந்த குறைகள் நீங்கி தெளிவான மனதுடன் மகனை பார்த்து அன்போடு சிரித்தார் மாணிக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.